கடவுளுக்கும் மனிதனுக்கும் எக்கச்சக்க பிரச்சனை. ஏகத்துக்கு கேள்வி கேட்டபடி அலைந்தான் மனிதன். ஒரு நாள் இந்த கேள்வியையும் கேட்டுவிட்டான். விரட்டி விரட்டி பிடித்து உயிர்களை கொன்று தின்னும் புலியை ஏன் படைத்தாய் இறைவா? இப்படி நொந்தபடி கேட்டவனிடம் நோகாமல் சொன்னாராம் கடவுள், அந்த புலிக்கு நான் சிறகுகளை தரவில்லையே என்று நன்றி கூறு மானிடா. எப்படி நச்சுன்னு இருக்குல்ல? திரும்ப சொல்றேன், கடவுளுக்கும் மனிதனுக்கும் எக்கச்சக்க பிரச்சனை. ஏகத்துக்கு கேள்வி கேட்டபடி அலைந்தான் மனிதன். ஒரு நாள் இந்த கேள்வியை கேட்டு விட்டான். விரட்டி விரட்டி பிடித்து உயிர்களை கொன்று தின்னும் புலியை ஏன் படைத்தாய் இறைவா? இப்படி நொந்தபடி கேட்டவனிடம் நோகாமல் சொன்னாராம் கடவுள், அந்த புலிக்கு நான் சிறகுகளை தரவில்லையே என்று நன்றி கூறு மானிடா. ஆமா இல்ல, சிறகடித்து பறந்து பறந்து தாக்கும் பூரா, தேலு, பாம்பு, நண்டு துறக்கா, இதெல்லாம் நினைச்சு பார்க்கவே பயமா இருக்குல்ல. உயிரினங்களை படைத்து அததை ஆங்காங்கே அதன் அதன் பாணியில் வாழ விடுபவரே கடவுள். அன்றி அவரை ஒரு அட்மினாக நீ பார்க்காதே. பிறப்பு கடவுளின் படைப்பு, இறப்பு கடவுளின் அழைப்பு, இடைப்பட்ட வாழ்க்கையோ மானுடன் நடிப்பு. படைக்கப்பட்டவன் படைப்பையே ஆளுகை செய்யும் போதுதான் எரிமலையாக, நெருப்பு கோலமாக, நிலநடுக்கமாக நடு நடுங்க வைக்கிறது படைப்பு. படைப்புகளுக்கு படையலாகும் படைப்புகள் எல்லாம் படைத்தவனின் பக்காவான படைப்பு திட்டத்திலேதான், மனிதன் உட்பட. மறவாதே நண்பா, ஏனென்றால் மனிதனும் ஒரு நாள் படைக்கப்பட்ட மண்ணுக்கு படையலே.
அருமையான கதைகள் 1000 பகுதி.